அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். மாவீரர் போராளிகள் குடும்ப காப்பகம் என்ற ஃபேஸ்புக் ஐடியையும் பின்தொடர்ந்து எங்களுக்கான ஆதரவு களத்தினை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய காணொலியானது திரு மாவை சேனாதிராஜா அவர்களின் இறப்பு தொடர்பான பகிர்வாக இருக்கும். இது ஒரு சம்பிரதாய முறைப்படியான பதிவாக இருக்காது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பல பிரமுகர்கள் சம்பிரதாய முறைப்படியே உரையாற்றியிருந்தார்கள். நாங்கள் அதனை தவிர்த்து கொள்ள விரும்புகின்றோம். ஏனெனில் இந்த சம்பிரதாய முறையிலான பதிவுகளால் இந்த அரசியல்வாதிகள் திருந்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. அவர்கள் செய்ததை அப்படியே நாங்கள் பதிவு செய்வதன் மூலம்தான் பின்பு அவர்களை பின்தொடர்ந்து அரசியல் செய்பவர்களும் அல்லது மற்ற அரசியல்வாதிகளும் இவ்வாறான நிலை தங்களுக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆவது தங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே எங்களிடமிருந்து சம்பிரதாய முறையிலான ஒரு பதிவாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் அவர் 1942ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். இப்போது அவருக்கு 82 வயது முடிஞ்சு 83வது வயது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் தன்னுடைய நாளாந்த பலமையான செயல்பாட்டு கூட அவதியுறுகின்ற நிலை ஒன்று கடந்த காலங்களில் எங்களால் அவதானிக்கப்பட்டது. அவ்வாறான சூழலிலும் கூட அவர் கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் ஆசனத்தை தனக்கு தருமாறு கேட்டிருந்தார். இங்கே தான் அந்த அவர்களை புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அவருடைய இளமை காலத்தை பற்றி கதைப்பவர்கள் அவர் ஒரு தீவிர செயல்பாட்டாளராக காட்டி கதைப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர் தந்தை செல்வாவினுடைய வழியில் தனது 19வது வயதில் அரசியலுக்கு வந்திருக்கிறார். இன்று வரையும் அவர் அரசியலை முழு நேரமாக செய்திருக்கிறார் என்றதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இந்த பாராளுமன்ற அரசியல் என்பது எதிர்பார்ப்புகள் நிறைந்து மக்களுக்கு சேவையாற்ற வருகின்றார்கள் என்பதையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஜனநாயக வழியில் பாராளுமன்றம், மாகாண சபை அல்லது பிரதேச சபைக்கான தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மக்கள் பணிக்காக அரசியலுக்கு வருகிறார்கள் என்பது ஒரு வகையில் ஏற்றுக்கொண்டாலும் அது முற்றுமுழுதான ஒரு மக்கள் நேயம் சார்ந்த ஒரு செயல்பாடாக நாங்கள் பார்க்க முடியாது. ஏனென்றால் பிரதிபலனை எதிர்பார்த்தே அவர்கள் அரசியலுக்குள் வருகிறார்கள். ஆகவே அவர்கள் ஒரு முழுமையான மக்கள் பணிக்காகத்தான் அரசியலில் வருகிறார்கள் என்றதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. இப்போ தந்தை செல்வாவை பொறுத்தவரையில் அவரை நாங்கள் இந்த நேசிக்கிறதுக்கு ஒரு காரணம், அவர் இந்த ஜனநாயக வழியில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை பெற முடியாதென்றதை மானசீகமாக உணர்ந்து அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இனி கடவுள் தான் தமிழ் மக்களை காப்பாற்றணும் என்ற அந்த ஒரு வசனத்தொடரை அவர் பாவித்திருக்கிறார். மேலும் அவர் இனி ஆயுதமேந்திய இளைஞர்கள் தான் உங்களுடன் கதைப்பார்கள் என்றதையும் இலங்கை பாராளுமன்றத்தில் அவர் உரையில் நிகழ்த்தியதாக நாங்கள் அறிகின்றோம். ஆகவே இந்த ரெண்டு விடயத்துக்குமாக அவரை நாங்கள் தலை வணங்குகின்றோம். மற்றும்படி அவரும் பெரியளவு அரசியலில் ஒரு செயற்பாட்டாளராக ஒரு தலைமைத்துவம் அரசியல் இலங்கை தமிழரசு கட்சிக்கு உருவாக்கி அதற்கு தலைமை வகித்த போதிலும் தமிழ் மக்களின் அரசியல் உரிமையை அடைவதற்கான வரைபடம் அவரிடம் இருக்கவில்லை. பொதுவாக சொல்ல போனால் இலங்கை தமிழ் காங்கிரசும் தமிழர் கட்சி, இலங்கை தமிழரசு கட்சியும் இணைந்துதான் தமிழர் விடுதலை கூட்டணி என்றதை ஒன்றை உருவாக்கினார். இந்த தமிழர் விடுதலை கூட்டணி 1977ஆம் ஆண்டு தமிழீழ பிரகடனத்தை செய்தது. அது வெற்று கோஷமாகத்தான் இருந்ததை ஒழிய அதை அடைவதற்கான வழி வரைபடம் அவர்களிடம் இருக்கவில்லை. அதற்கு அவர்கள் தயாராக அர்ப்பணிப்பு செய்து செயல்படுவதற்கு அவர்கள் தயாராகவும் இருக்கவில்லை.
அந்த தமிழீழ கோரிக்கையை முன்னெடுத்து செல்வதற்கு எந்த மிதவாத அரசியல் தலைவர்களும் தயாராக இருக்கவில்லை. இளம் துடிப்புள்ள இளைஞர்கள் கையில் தான் அது பிற்காலத்தில் அதை முன்னெடுத்து சென்றவர்களாக இருக்கிறார்கள். தமிழீழ தேசிய தலைவர் திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் தலைமைத்துவத்தின் கீழே தமிழீழ விடுதலை புலிகள் தங்களுடைய போராட்டத்திற்கான நியாயப்பாட்டினை 1977ஆம் ஆண்டு இந்த தமிழர் விடுதலை கூட்டணியால் கொண்டுவரப்பட்ட தமிழீழ பிரகடனத்தை தங்களுடைய போராட்டத்துக்கான நியாயப்பாடாக எடுத்து முன்னகர்ந்து சென்றார்கள். ஆனால் இந்த மிதவாத தலைமைகள் வெற்று கோஷங்களோடே அரசியல் செய்தார்கள் என்பதையும் நாங்கள் கவனிக்கத்தக்கது. திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் 1989ஆம் ஆண்டு முதலாவது தரம் தேர்தலில் போட்டியிட்டு அவர் தோல்வியடைகின்றார். பின்பு அமிர்தலிங்கம் இறந்த பின்பு அமுதலிங்கத்தின் இடத்திற்காகத்தான் அவர் தேசிய பட்டியல் மூலம் அவர் இறந்த அப்புறம் அவருடைய அந்த வெற்றிடத்திற்கு வெற்றிடத்தை நிரப்புவதற்காக பாராளுமன்றம் செல்கின்றார். அவை அமிர்தலிங்கம் எவ்வாறு இறந்தார் என்பதையும் நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். பின்பு 1994ஆம் ஆண்டு நினைக்கின்றேன், நீலம் திருச்செல்வம் இறந்த பின்பு அவர் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றம் செல்கின்றார். நீலம் திருச்செல்வம் இங்கு எவ்வாறு இறந்தார் என்பதும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஆகவே இந்த மிதவாத தலைமைகள் வெற்று கோஷங்களினால் தமிழர்களுடைய அரசியல் உரிமைக்கான போராட்டத்திற்கு வேட்டு வைக்கும் செயல்பாடுகளில் ஈடுபட்டார்கள் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. பின்பு அந்த போராட்டமானது, ஆயுத போராட்டமானது ஒரு தவிர்க்கப்பட முடியாத வளர்ச்சியை அடைந்து அது தன்னுடைய இலக்கை இந்தா அடையப்போகுது என்ற அளவில் நின்ற நேரத்தில்தான் இந்த மிதவாத தலைமைகள் ஓரளவுக்கு அந்த விடுதலை போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதன் பின் அணிவகுத்து செல்வதற்கு தயாராக இருந்தார்கள். அது கூட அவர்கள் மானசீகமாக நேசித்து உண்மையாக அந்த விடுதலை அடையணும் என்ற அந்த அவாவோடு அல்லது அந்த வேட்கையோடு அவர்கள் பயணித்ததாக நாங்கள் கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த விடுதலை போராட்டம் உச்சத்தை தொட்டு இந்தா தன்னுடைய இலக்கை அடைய போகுது என்ற நின்ற நேரங்களில் இவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்த போதிலும் பின்பு அந்த விடுதலை போராட்டம் சில சர்வதேச சூழ்ச்சிகளால் அழிக்கப்படுகின்ற தருவாயில் கான முகாந்திரங்கள் சூழ்ந்தபோது இவர்கள் அந்த விடுதலை போராட்டத்தை விட்டு தூர நின்றதையும் நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் கூட்டி கழிக்கின்ற போது இவர்கள் உண்மையில தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடினார்களா அல்லது தங்களுடைய அரசியல் நோக்கங்களை அடைவதற்கு இந்த விடுதலை போராட்டத்தையும் ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டார்களா என்றது இங்கே ஆயிரம் கேள்விகளால் துளைக்கப்பட வேண்டியது. 2001ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன் நடந்த தேர்தலில் திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அது விடுதலை புலிகளை ஓரளவு ஏற்றுக்கொண்டதன் நிமித்தமாகத்தான் அவர் வெற்றி பெற்றார். அதே மாதிரி 2004ஆம் ஆண்டு அவர் வெற்றி பெற்றிருந்தார். அதுவும் அந்த புறநிலை சூழலில் தான் நிகழ்ந்தது. ஆனால் 2008-9களில் இவர்கள் அந்த விடுதலை போராட்டத்தை விட்டு வெகு தூரம் விலகிச் சென்று அந்த விடுதலை போராட்டம் சர்வதேச சதியால் சூழப்பட்டு அழிக்கப்படுகின்ற தருவாயில் இவர்கள் எவ்வாறு செயல்பட்டார்கள் என்பதும் இங்கே நாங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. திரு சம்பந்தன் அவர்கள் 2009ஆம் ஆண்டு அல்லது 8ஆம் ஆண்டு அளவில் இந்த விடுதலை போராட்டம் ஒரு முற்றுகைக்கு, சர்வதேச முற்றுகைக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு வெளிநாடு ஒன்றின் தலையீட்டினால் ஒரு உடன்படிக்கை ஒப்பந்தம் ஒன்று உருவாக்கப்பட்டு அது ஓரளவுக்கு காப்பாற்றப்படக்கூடிய சூழல் இருந்த போதிலும் அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றாது அந்த சம்பந்தன் தனது அந்த ஒரு இனத்தின் தலைவராக அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்து அந்த விடுதலை போராட்டத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பை உணராது தட்டி கழித்தவராகவே செயல்பட்டிருக்கிறார். அந்த சம்பந்தனுடைய செயல்பாடுகளுக்கு பின்னின்ற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு கூட்டு பொறுப்பு ஏற்க வேண்டிய சூழலில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது நாங்கள் இங்கே மிக நிதானமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயம். ஆகவே 2009க்கு பிறகும் இந்த மிதவாத தலைமைகள் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பை மையமாக கொண்டு செயல்பட்ட அரசியல் தலைமைகள், நான் அரசியல் தலைமைகள் என்று இங்கே சொல்வது மிகவும் தவறு. அவர்களை நான் எப்போதும் அரசியல் தலைமைகள் என்று சொல்வதை விரும்புவதில்லை. அரசியல் பிரதிநிதிகள் என்று வேணுமென்றால் சொல்லிட்டு போகலாம். நாங்கள் அவர்கள் தங்களுடைய பொறுப்பை மறந்து செயல்பட்ட அந்த விதத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம். திரு சம்பந்தன் அவர்கள் தீபாவளிக்கு தீர்வு வரும், வருஷத்துக்கு தைப்பொங்கலுக்கு தீர்வு வரும் என்று எங்களை ஏமாற்றிய அந்த புறநிலை சூழலையும் நாங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். ஆகவே எங்களுடைய விடுதலை போராட்டத்தினுடைய அழிவுக்கும் பின்பு தமிழர்களுடைய அரசியல் தலைவிதியை சீர்குலைத்ததிலும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இலங்கை தமிழரசு கட்சியை மையமாக கொண்டு செயல்பட்ட மிதவாத தலைமைகள் அனைவரும் அதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும். அந்த பொறுப்பு திரு மாவை சேனாதிராஜாவுக்கும் உரியது. மாவை சேனாதிராஜாவை பொறுத்தவரையில் இளமை காலம் அவருடைய தீவிரமான செயற்பாட்டு காலமாக இருந்ததாக சொல்லப்படுகின்ற போதிலும் அதனையும் கூட எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அன்றைய நாட்களில் மிதவாத தலைமைகள் இந்த மேடையில் ஒரு கதை கதைப்பதும் அடுத்த மேடையில் இன்னொரு கதை கதைப்பதும், ஊடக வெளிச்சம் இல்லாத அந்த காலங்களில் மக்களை இலகுவாக தங்களுடைய வார்த்தை ஜாலங்களால் மடமைத்தனமாக்கி செயல்பட்டதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்கு நல்ல ஒரு உதாரணம், அந்த காலங்களில் இரும்பு மனிதன், அடங்கா தமிழன் என்ற பெரும் பெயர்களை புகழாரங்களை சூட்டி நின்ற மிதவாத தலைமைகள் கூட எங்களுடைய இனத்திற்கு உண்மையாக இருக்கவில்லை. அவர்களுக்கு இரத்தத்தை கிழித்து பொட்டு வைத்தவர்களும் பிற்காலங்களில் அவர்களை துரோகிகளாக வரையறுத்து கொண்டதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த இளமை காலத்தில் கூட இவர்கள் சரியாக நடந்தார்கள் என்பதனை எங்களால் முற்று முழுதாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருந்த போதிலும் இந்த 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலங்களில் அவர்கள் ஒரு முழு சுயநலவாதிகளாகவும் தங்களுடைய எதிர்பார்ப்புகளை பெரும் எதிர்பார்ப்புகளை கொண்டவர்களாகவுமே நாங்கள் அவர்களை மிக தெளிவாக இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தத்தில் இந்த மிதவாத தலைமைகளும் திரு மாவை சேனாதிராஜா அவர்களும் ஒரு இனத்தின் காவலர்களாக அல்லது தங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தின் பொறுப்பை உணராதவர்களாக, ஒரு விடுதலையை வேண்டி நிற்கும் இனத்தின் அவாவை புரிந்து கொள்ளாதவர்களாக, முழு சுயநலவாதிகளாகவே செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. இருந்த போதிலும் அவருடைய அந்த இறப்பிற்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த விடயத்தை நாங்கள் ஏன் அந்த முழுமையான சம்பிரதாய முறையை மீறி ஒரு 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 பதிவாக நாங்கள் மேற்கொள்ளுகின்றோம் என்றால், திரு மாவை சேனாதிராஜா அவர்களிடம் இருக்கின்ற வெறுப்பினால் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. நாங்கள் சரியான முறையில் வரலாற்றை பார்க்க தவறுவோமாக இருந்தால் மீண்டும் மீண்டும் எங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் இதே போக்கில் போவதன் மூலம் எங்களுடைய மக்களுக்கான எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் எங்களுடைய மக்கள் எப்போதும் நட்டாற்றில் விடப்பட்டவர்களாகவே இருப்பார்கள். ஆகவே வரலாற்றில் நடந்ததை நடந்ததாக பதிவு செய்தால்தான் பின்வருபவர்களும் ஓரளவுக்கு யோசிக்கக்கூடும். நாளைக்கு எங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு வரலாற்றை பதிவை செய்துவிடக்கூடாது என்பதற்காகவாவது அவர்கள் தங்களுடைய நடைமுறை அரசியலில் கொஞ்சமாவது மாற்றத்தை ஏற்படுத்தி செயல்படுவார்கள் என்ற செயல்படுவார் என்பதற்கான ஒரு ஏதுநிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வாறான பதிவுகளை செய்கின்றோம். இப்பொழுது திரு மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு சிலர் மாமனிதர் என்ற அந்த உயரிய விருதை பேச்சளவில் பாவிக்கிற தன்மையை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது மிகவும் தவறானது. உங்களுக்கு தெரியும், மாமனிதர் என்ற விருது தமிழீழ தேசிய தலைமையால் கொடுக்கப்படுற ஒரு உயரிய விருது. அது அந்த அமைப்பும் அந்த தலைமைத்துவமும் 30 அரங்கில் வெளிப்படையாக இல்லாமல் இருக்கின்ற சூழலில் அந்த தேசிய தலைமையால் கொடுக்கப்படுற உயரிய விருதை யாருக்கும் யாராலும் கொடுக்க முடியாது என்பதனை இங்கே ஒரு ஆழமான பதிவாக நாங்கள் இங்கே முன்வைக்க விரும்புகின்றோம். திரு மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு மட்டுமல்ல, முன்பும் பலருக்கு இந்த உயரிய விருதான மாமனிதர் என்ற விருதுகள் சில அமைப்புகளால் கொடுக்கப்பட்டதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஆகவே 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழீழ தேசிய தலைமை அரங்கில இல்லாத போது அவ்வாறான விருதுகளை கொடுக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். அது பின்னொரு காலத்தில் அவ்வாறான தேவைப்பாடு உடையவர்கள் இருந்தால் அது ஒரு அவ்வாறான ஒரு சூழல் உருவாகி வருகின்ற போது அதற்கான அந்த மாமனிதர் விருதுகளை கொடுக்க வேண்டுமாயின் அதை பற்றி பரிசீலிக்க அந்த சூழல்கள் இருக்கிற போது அதை பற்றி பார்க்கலாமே ஒழிய, இப்போது எழுந்த மானத்தில் நாங்கள் மாமனிதர் விருதும் விருதுகளை மற்றவர்கள் எழுந்த மானத்தில் நாங்கள் கொடுப்பது தவறு என்பதையும் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றோம். அத்தோடு எங்களுடைய மீண்டும் ஒரு முறை திரு மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.